பொன்னி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. எங்கே போகிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ யோசிக்கிறாங்க, நாம் வந்துட்டு ஒரு ஆசிரமத்தில் தங்கணும்ல, அங்கேயே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இல்லை வேண்டாம், அங்கே போனால் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க, மறுபடியும் நம்மளை தேடிட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே போகிறாங்க. பிரீத்தி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவ போய் இவ்வளோ தப்பு பண்ணுவா நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, ஐயோ அப்பா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஜெயாவும் பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து சக்தி வராரு. வந்தவொடனே என்ன ஆச்சு ஏதாச்சு எல்லாமே கேட்குறாரு. கேட்டவுடனே நடந்த எல்லாத்தையுமே சந்திரசேகர் சொல்கிறாரு. இந்த மாதிரிலாம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோடனே பொன்னிலாம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பொன்னி வீட்லேயே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு அப்படின்னு சக்தி கேட்குறாரு. இல்லை பொன்னி வீட்டை விட்டு வெளியே போயிட்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்? வீடியோ ரிலீஸ் ஆச்சுல்ல, அந்த வீடியோ எங்கேருந்து ரிலீஸ் ஆச்சுன்னு நாங்கள் சைபர் கிரைமில் செக் பண்ணோம். அதில் பொன்னியோட மொபைல்லேருந்து தான் போயிருக்குன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ஜெயாவுக்கு பயங்கரமாக கோவம் வந்து, நான் வீட்டை விட்டு போயிடுவேன்னு சொன்னதுனால பொன்னி நான் போகிறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போயிட்டா, எங்களாலையும் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சந்திரசேகர் சொல்கிறாரு. அப்பா என்னப்பா சொல்கிற, பொன்னி எங்கப்பா போய் தேடுறது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பா நீங்கள் கூட இதை நம்புறீங்களா? கண்டிப்பாக பொன்னி தான் தப்பு பண்ணியிருப்பாங்கன்னு. இல்லைப்பா, பொன்னி தப்பு பண்ண வாய்ப்பே கிடையாது, அப்படி ஒரு சான்ஸே கிடையாது, பொன்னி மாதிரி ஒரு நல்ல பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்கிறாரு. இதை நான் நம்பவே இல்லை, ஆனால் இதில் ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குப்பா, அதை நான் கண்டுபிடிக்கிறேன், கண்டுபிடிச்சி கண்டிப்பாக இதை நான் நிரூபிக்கிறேன். அது மட்டும் இல்லை, நான் போய் பொன்னியை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஜெயா கிட்டேயும் போகிறாரு. நடந்துட்டு எல்லாத்தையுமே கேட்குறாரு, கேட்டு தெரிஞ்சுக்கிறாரு. எல்லாமே நல்லதாக மாறுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வராரு. வந்துட்டு ஃபுல்லாக தேடுறாரு. பொண்ணு எங்கே, இங்கே எங்கேயாவது பார்த்தீங்களா, இங்கே பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்களான்னு எல்லா இடத்துலையுமே சுற்றி சுற்றி தேடுறாரு. ஆனால் எங்கேயுமே இல்லை, நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பொண்ணு எங்கே நீ போயிட்ட, கண்டிப்பாக உன் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனால் வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியல, நீ வீட்டை விட்டு போயிட்ட, அதுவும் நான் இல்லாத நேரமாக பார்த்து போயிட்டேன், பொண்ணு எப்படியாவது வீட்டுக்கு திரும்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு சக்தி எல்லா இடத்துலையுமே தேடிட்டு இருக்காரு. இதை இதை கேட்டவுடனே பிரீத்தி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. என்ன சக்தி வந்து பார்த்தோன்னே அப்படியே அந்த பொண்ணியை தேடி போயிட்டாரா, ஆனால் ரொம்ப தான் பாசம், இவங்க ரெண்டு பேரை பிரிக்கலான்னு பார்த்தா நான் அந்த கஷ்டப்பட்டு அந்த பொண்ணியை வெளியே அனுப்புனா இவர் போய் கூட்டிகிட்டு வருவாரா?